வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி மாதத்தில் பிறந்தவர்களின் குணம். இந்த உலகில் எத்தனை விதமான மனிதர்கள் இருந்தாலும் அனைவரும் ஒரே குணம் தோற்றம் இருப்பதில்லை. ஒவ்வொரு விஷயத்திலும் மாறுபாடு இருக்கிறது. இதில் ஒவ்வொரு மாதம் பிறந்தவர்களுக்கான பிறந்த பலன்களை பார்ப்போம். இப்போது ஆடி மாதத்தில் பிறந்தவர்களின் குணம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி காணலாம். ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் மீது அதிகம் பாசம் வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் வைத்திருக்கும் பாசத்தை குடும்பத்தில் உள்ளவர்களிடமோ மற்றவர்களிடமோ வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். இவர்கள் கற்பனை வளம் மிக்கவர்கள். அந்த கற்பனையை செயல்படுத்துவதிலும் வல்லவர்கள். ஆடி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு தமிழ் மொழியின் மீது அதிகம் நாட்டம் இருக்கும். தமிழில் அதிக மதிப்பெண்கள் வாங்குவார்கள். ஆடி மாதத்தில் பிறந்தவர்களை யாராவது கடுமையான வார்த்தைகளால் பேசிவிட்டால் இவர்கள் அதை மனதில் வைத்து கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு யாரையாவது பிடித்துவிட்டால் அவர்களுடன் விரைவில் நட்பு கொண்டு விடுவார்கள். அதே நேரம் அவர்களால் இடையூறு ஏற்பட்டால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று விரக்தியின் உச்சத்திற்கு சென்று விடுவார்கள். அதனால் ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களை பொறுத்தவரை அளவோடு இருந்து கொண்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் நண்டை போல் செயல்படுவார்கள். இவர்களில் பேசும் முன் யோசித்து பேச வேண்டும். ஏனெனில் இவர்கள் பேச்சாற்றல் சிறந்தவர்கள். அதே சமயத்தில் இவர்கள் எளிதில் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாமல் ஒதுங்கிக் கொள்வார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் வரும் ஆபத்தை உணரும் சக்தி அதிகமாக உள்ளது. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற குறிக்கோள் கொண்டு செயலில் இறங்கினால் முழு தீவிரமாக இறங்கிவிட்டால் வெற்றி பெறுவது உறுதி. அதே நேரம் சோம்பலாக இருந்துவிட்டால் பணம் வரும்போது வரட்டும் என்று இருந்துவிட்டால் இவர்கள் பிற்காலத்தில் சிரமப்படுவார்கள். ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் நன்மதிப்பை பெற்று சிறந்து விளங்குவார்கள். சுவையான சத்தான உணவுகளை விரும்பி உண்பார்கள். வாழ்வில் சுகத்தை மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும் என்று துக்கத்தையும் தூக்கத்தையும் ஒதுக்கிவிட்டு லாபம் கொண்டவர்கள். பக்கத்தில் இருப்பவர்களுக்கு பளிச்சென்று பேசி காரியங்களை முடித்துக் கொள்வார்கள். இவர்களிடம் வாக்கு கொடுத்தவர்கள் அதை நிறைவேற்றாமல் தப்பிக்க முடியாது. இவர்களுக்கு வேலைவாய்ப்பை பொறுத்தவரையில் இளம் வயதிலே உயர் பொறுப்பினை அடைவார்கள். முன் கோபத்தினை குறைத்து கொண்டால் வாழ்வின் வெற்றியை எளிதில் அடைய முடியும். ஆடி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரல் வளம் அருமையாக அமையும். இதனால் உயர் பொறுப்பினை கையாளுவதற்கு இவர்களுக்கு கீழ் உள்ளவர்கள் இவர்களின் பேச்சை கேட்டு நடந்து கொள்வார்கள். இவர்களுக்கு வரம் கொடுக்கும் தெய்வமாக வடக்கு நோக்கிய அம்பிகை மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட நினைத்த காரியத்தை அடைய இந்த பிரபஞ்சம் உதவி புரியும். இளம் வயதில் படிப்பில் நாட்டம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். பட்டப்படிப்பு காலங்களில் உயர் பதவிகளில் சிறந்து விளங்குவார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபடவும். ஆண்டிற்கு இருமுறை உங்கள் குலதெய்வத்தை வழிபடவும். எடுத்த காரியங்கள் வெற்றியாகும். ராகு கால நேரத்திலோ அல்லது ஜென்ம நட்சத்திரத்திலோ பைரவரை வழிபட்டு நெய் விளக்கு ஏற்றிவிட வழிபட வேண்டும். நன்றி, வணக்கம்.